வணக்கம். செல்வகுமாரின் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 நவம்பர் 13 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்திய வானிலை ஆராய்ச்சி மீனவர்களுக்கான அறிக்கையை முதல்ல என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்துட்டு நம்முடைய மீனவர்களுக்கான அறிக்கையை பார்ப்போம். அதாவது 12ஆம் தேதி எந்தவித எச்சரிக்கையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நேற்றைக்கு முடிஞ்சிட்டு 13ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும், இன்றிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும், அதாவது இன்றும் நாளைக்கும் 13, 14 ரெண்டு நாளும் தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடல் பகுதி, இந்த பகுதியில் தென்கடலோர பகுதியிலையும். அடுத்தது பார்த்திங்கன்னா வங்கக்கடல் பகுதியில் என்ன வங்கக்கடல் என்னதுன்னா தென்மேற்கு வங்கக்கடல் அநேக பகுதியிலையும், தென்மேற்கு வங்கக்கடல்னா இலங்கையோட ஒட்டியுள்ள தமிழ்நாடு ஒட்டியுள்ள வங்கக்கடல் அநேக பகுதியிலையும் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் சரி. அதுக்கப்புறம் அரபிக்கடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெற்கு கேரளா கடலோர பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள லட்சத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று 35-45 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லட்சத்தீவும் தெற்கு கேரளா ஒட்டியும் கொஞ்சம் காற்று இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்மளோட அறிக்கையை பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலில் எந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. குமரி கடலில் காற்று அச்சுறுத்தல் இப்போ இருக்குது, இன்றைக்கு இருக்குது. அவங்க சொல்லியிருக்கிறது சரிதான், அந்த முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். அதாவது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் ஒட்டுமொத்த பகுதி, இலங்கை சுற்றுவட்டாரம் எல்லாமே கடல்களை காற்று இருக்குது, வலுவாக இருக்குது. கடலுக்குள்ளே இந்த பகுதிக்கு மீன்பிடிக்க போக வேண்டாம். இன்றிலிருந்தே தடையாக தான் இருக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகு முயற்சிக்க வேண்டாம். 12, 13, 14ஆம் தேதி இன்னும் கூடிரும் காற்று. இன்னும் படிப்படியாக 15ஆம் தேதி இன்னும் கூடிரும் காற்று. ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே காற்றோட வேகம் அதிகமாகிடும். 16ஆம் தேதி இன்னும் கூடும். 17ஆம் தேதி குமரிக்கடலில் இன்னும் வலுவாகும். காரணம், அங்கிருந்து நிகழ்வு ஒன்று அரபிக்கடலுக்கு போக போகுது. அதனால் அரபிக்கடலில் கேரளா கடலோரத்தில் நிகழ்வு வரக்கூடிய இந்த நிகழ்வு இப்போ போக போகுது பாருங்கள். அந்த 13, 14 நிகழ்வு போய் அரபிக்கடலோரத்தில் கொஞ்சம் காற்றை கூட்டும். ஆனால் எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தல். ஆனால் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க போக வேண்டாம். வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடல் வரும் அடுத்தது. அதனால் வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கணும். வங்கக்கடலில் ஒட்டுமொத்தமுமே வரக்கூடிய 16ஆம் தேதி அமையக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். மன்னார் வளைகுடா முதல் கல்கத்தா வரைக்கும் அந்தமான் கடற்பகுதியிலையும், ஏன்னா அந்தமான் கடற்பகுதிக்கு புதிய நிகழ்வு வரப்போகுது, தெற்கு மத்திய வங்க கடற்பகுதியில் புதிய நிகழ்வு வரப்போகுது. ஆக ஒட்டுமொத்த தெற்கு மத்திய, தென்கிழக்கு, தென்மேற்கு எல்லா பகுதிகளிலுமே தமிழ்நாடு முதல் அந்தமான் வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு என்பதனால கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். இப்படியே தொடர்ந்து எல்லா நாளும் காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே 4 நாள் 4 நாள் அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இதில் 21ஆம் தேதியிலேருந்து கடுங்காற்றாக மாறப்போகுது. கடுங்காற்று 22ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி தீவிர மண்டலமாகி புயலாக மாறப்போகுது. 23, 24 தேதிகளில் 25ஆம் தேதி அந்த புயல் வந்து சென்யார் என்ற பெயர் கொண்டு தமிழ்நாட்டின் கரை நெருங்க போகுது. கரையை கடக்கும்போது பெரிய காற்று பாதிப்பு இல்லைன்னா கூட கடலுக்குள்ளர கடுங்காற்று இருக்கும். 100-110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எடுக்கும் அந்த புயல். ஆனால் 80 கிலோமீட்டர் வேகத்தில் குறையாமல் இருக்கும் கடலில் காற்று. கரையை நெருங்கும் போது செயலிழக்கும். ஆனால் அந்தமான் பகுதி, தெற்கு மத்திய அந்தமான், தெற்கு அந்தமான் பகுதி, தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி, இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதி, இலங்கை சுற்றுவட்டார பகுதி, பிறகு தமிழ்நாட்டின் கடலோர பகுதியெல்லாம் படிப்படியாக காற்றோட வேகம் வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். 25, 26 இந்த தேதிகளெல்லாம் கொஞ்சம் காற்று கொஞ்சம் 24, 25, 26, 20ஆம் தேதிக்கு மேலே இறங்கவே வேண்டாங்க. 16ஆம் தேதியிலேருந்து முடிச்சிருங்க உங்களுடைய இதை. இன்றைக்கும் நாளைக்குமே பிரச்சனை தான். இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு வந்து வங்கக்கடலில் தமிழ்நாட்டை ஒட்டிய கடலோர பகுதி மன்னார் வளைகுடாவில் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து இலங்கையை ஒட்டி வரும் என்பதனால ஒட்டுமொத்த வங்கக்கடலுக்கும் குமரி முனை முதல் கொல்கத்தா வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கும் தமிழ்நாடு கடலோரத்துக்கு கண்டிப்பாக தமிழ்நாடு கடலோர மீனவர்கள் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்கி ஆழ்கடலுக்கு செல்வதை தவிர்த்திடுங்க. போக வேண்டாம், நிறுத்திடுங்க. கொஞ்சம் பொங்கல் வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு. கண்டிப்பாக டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நிகழ்வு இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வு சிறு நிகழ்வாக இருந்தாலும் கடலுக்கு செல்லாமல் தடை விதிக்கக்கூடிய நிகழ்வும் டிசம்பரில் நிறைய இருக்குது. ஜனவரிலையும் நிகழ்வு இருக்குது. வானிலை அறியாமல் கடலுக்குள்ளே இறங்க வேண்டாம். எடை குறைந்த படகு இன்றைக்கு போகாமல் இருங்க. எடை மிகுந்த படகு இன்றைக்கு போகலாம், ஆனால் தடை விதிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். 4லேருந்து இறங்க வேண்டாம். 16லேருந்து கண்டிப்பாக இறங்க வேண்டாம். 20ஆம் தேதியில் கடுமையான காற்று இருக்கும் கடலில் இறங்க வேண்டாம். ஆகவே அது சென்னியாரா மாதிரி தமிழ்நாடு கரை நெருங்க போகுதுங்கிறதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடி இலங்கைக்கான வானிலை அறிக்கை மழைப்பொழிவு குறித்தது. இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கு லேசான மழைப்பொழிவு இருக்கும். காரணம் என்னென்னா, இலங்கைக்கு மட்டும் கிழக்கு காற்று ஏறுது. ஆனால் தமிழ்நாடு கடலோரமெல்லாம் வடகிழக்கு காற்று தான் ஏறுது. இலங்கைக்கு ராமேஸ்வரத்துக்கு கூட லேசாக ஏறுது பார்த்தீங்களா? அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை சொல்லியிருந்தோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதே போல் அதை விட கூடுதல் மழை இலங்கைக்கு இருக்கும். இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு மழை இருக்கும். ஆங்காங்கே தான், பெரிய மழை இல்லை. இந்த மழை படிப்படியாக இன்றைக்கு மதிய மாலையில் கொஞ்சம் கனமழை பொழிவை கொடுக்கும். இலங்கையை ஒட்டித்தான் நிகழ்வு அமைய போகிறதுங்கிறதுனால இனிமேல் மழை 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 தான். 16ஆம் தேதி வேதாரண்யத்துக்கு மழைப்பொழிவை தொடக்கணும்னு சொல்லியிருக்கோமா, அந்த நிகழ்வு 14ஆம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க போகுது. இலங்கையோட தெற்கு அரைப்பகுதிக்கு 14ஆம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கணும். நாளை 15ஆம் தேதி வட இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிறோம். 15ஆம் தேதி வட இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிறோம். ஒட்டுமொத்தம் 14ஆம் தேதி தென்னிலங்கை தெற்கு அரை பகுதிக்கு 14ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். 15ஆம் தேதி யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உட்பட 15ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கணும். 15ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 16ஆம் தேதி பாக்ஜலசிந்தி பகுதி உட்பட அப்படியே நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதி, கச்சத்தீவு பகுதிகளுக்கு எல்லாமே 16ஆம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கணும். 16ஆம் தேதிக்கு பிறகு 16ஆம் தேதி காலையிலிருந்து டெல்டா மாவட்டங்களோட கடலோர பகுதியும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கணும்னு சொல்லிடுற பொழுது ஒட்டுமொத்த இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவு. ஆக இனிமேல் மழை தான். நம்ம இப்போ இடைவெளி சொல்லியிருக்கிறது தமிழ்நாட்டிற்குண்டான இடைவெளி. இலங்கைக்கு 14ஆம் தேதி மழை தொடங்கினோம். அடுத்த நிகழ்வு வட இலங்கைக்கு 15ஆம் தேதி தொடங்கினோம். தென்னிலங்கைக்கு 14 நாளைக்கு. இன்றைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த முதல் நிகழ்வால், அதாவது அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிற நிகழ்வுனால மழை இருக்கும் ஆங்காங்கே. அடுத்த நிகழ்வு 14 தென்னிலங்கை, 15 வட இலங்கை, 16 டெல்டா மாவட்டங்களுக்கும் வரும் என்பதனால் ஒட்டுமொத்த இலங்கை இப்படியே 16, 17, 18ன்னு எல்லா நாளும் மழையாக தான் இருக்கும் இலங்கைக்கு. இந்த நிலையில் அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வு மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் தாழ்வு பகுதி அங்கே இருந்துன்னா கொஞ்சம் மழை வெற்றிடத்தை கொடுக்கும். அந்த இடத்துல மழை இல்லாமல் தமிழ்நாட்டில் மழை பொழிவு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் சில நேரங்களில் அந்த குறைந்த அழுத்த பகுதி, வெற்றிடம் இல்லை, குறைந்த அழுத்த பகுதி அமைந்தால் அந்த இடத்துல மழை தராது. அப்போ அது மாரி அமையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும். இலங்கை மேலே ஏறினா தானே காற்று அச்சுறுத்தல், இலங்கைக்கு நெருக்கமாக வந்தால் மழை அச்சுறுத்தல். அது இப்போ இலங்கை மீது நெருக்கமாக வந்தாலும் இலங்கைக்கு அப்பால் இருந்தாலும் தரைக்காற்று, பலமான காற்று, இந்த புயல் காற்றெல்லாம் தரையிலேருந்து கடலுக்கு போகிற காற்று கரையை கடந்தால் காற்று பாதிப்பு, அது இங்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இலங்கையை ஒட்டி வர்றதுனால தரையிலேருந்து கடலுக்கு போகிற காற்று, அப்புறம் சுற்றுப்புற இலங்கை ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை, அப்புறம் நிறைய மழை, இதெல்லாம் இருக்கும். ஆனால் புயல் வந்து செயலிழந்தான் கிடக்கும். கடலில் இருக்கும் பொழுது காற்று இருக்கும் அல்லவா, புயல் நோக்கி காற்று போகும், தரைக்காற்று, அதெல்லாம் இருக்குது. வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேலே மழை தீவிரமடையும், 22க்கு மேலே மேலும் தீவிரமடையும், 23, 24, 25 இன்னும் மழைப்பொழிவு இலங்கைக்கு தீவிரமடையும். அடுத்தடுத்த நிகழ்வு இலங்கையை ஒட்டித்தான் வரும். இலங்கைக்கு நிறைய மழை இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அப்டேட் தெரிந்து முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள். நன்றி.